நம்ம பார்க்குறது உருபு மயக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அதாவது உருபு என்பது பெயர் சொல்லுக்கும் வினைச்சொல்லுக்கும் இடையில் வரக்கூடிய ஒன்று. பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் வேறுபடுத்துவது வேற்றுமை உருபு. அது ஐ, ஆல், கு, இன், அது, கண், விழி. விழி, விழின்னா அழைத்தல்னு அர்த்தம். ஐயால் கு இன்னது கண் விழி. ஐ என்பது இரண்டாம் வேற்றுமை உருபு, ஆள் என்பது மூன்றாம் வேற்றுமை உருபு, கு என்பது நான்காம் வேற்றுமை உருபு, எண் 5, அது 6, கண், கண்ணுன்னா இடம்னு அர்த்தம், கீழ் மேல் அப்படின்லாம் வரும். விழி என்பது அழைக்கிறது, எட்டாம் வேற்றுமை உருபு. கண் என்பது ஏழாம் வேற்றுமை உருபு. இது பெயர் சொல்லுக்கும் வினை சொல்லுக்கும் வேறுபடுத்துவது. உதாரணமாக இப்போ குப்பை என்பது ஒரு பெயர் சொல், கொட்டாதீர், கொட்டாதீர் அப்படிங்கிறது ஒரு வினைச்சொல். இந்த குப்பை கொட்டாதீர் அப்படிங்கிறதுக்கு இடையில குப்பையை கொட்டாதீர் அப்படின்னு இரண்டாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வர்றதுனால குப்பை கொட்டாதீர் அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு எழுதலாம். அப்போ இந்த பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் வேறுபடுத்துவது வேற்றுமை உருபுகள். இந்த வேற்றுமை உருபு ஒரு நேரத்தில் வர வேண்டிய இடத்தில் மற்றொரு வேற்றுமை உருபு வந்துச்சு அப்படின்னா அதுதான் உருபு மயக்கம் அப்படின்னு பேர். ஒரு வேற்றுமை உருபு வர வேண்டிய இடத்தில் வேறு ஒரு உருபு வருவது உருபு மயக்கம். உதாரணமாக இப்போ நம்ம அந்த காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. இப்போது காலத்தினால் செய்த நன்றி சிறிது எனினும் ஞாலத்தின் மான பெரிது. அதாவது காலத்தில் செய்யக்கூடிய உதவி உலகத்தை விட பெரிதானது. இங்கே காலத்தினால் அப்படின்னா காலம் கூட்டல் ஆள், ஆள் என்பது மூன்றாம் வேற்றுமை உருபு. அப்போ காலத்தினால் அப்படிங்கிறது காலத்துக்கு அடுத்து ஆள் என்கிற மூன்றாம் வேற்றுமை உருபு வருது. இப்போ ஒரு காலத்தினால உதவி செய்ய முடியாது, காலத்தில் தான் உதவி செய்ய முடியும், காலத்தின் தான் உதவி செய்ய முடியும், காலத்துக்குள்ளே தான் உதவி செய்ய முடியும். ஒரு காலமே உதவி செய்யாது, நேரமே உதவி செய்யாது, ஒரு நேரத்திற்குள். அப்போ காலத்தின் காலத்தில் காலத்தின் செய்த உதவி தான் ஞாலத்தின் மானப்பிரிதிங்க தான் அர்த்தம். அப்போது இந்த இடத்துல காலத்தின் என்று ஐந்தாம் வேற்றுமை உருபு வரணும். அங்கே ஐந்தாம் வேற்றுமை உருபு வர வேண்டிய இடத்துல ஆள் என்கிற மூன்றாம் வேற்றுமை உருபை திருவள்ளுவர் பயன்படுத்துகிறார். அப்போது ஓர் வேற்றுமை உருபு வர வேண்டிய இடத்தில் வேறு ஒரு வேற்றுமை உருபு வந்துச்சுன்னா அதுதான் உருபு மயக்கம் அப்படின்னு பேர். இப்போ உதாரணமாக பழியின் அஞ்சினான் அப்படின்னு ஒரு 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 வார்த்தை இருக்குது உங்களுக்கு. பழியின் அஞ்சினான். இந்த பழியின் அஞ்சினான் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? பழிக்கு அஞ்சினான் இல்லையா? பழி வரக்கூடாது அப்படின்னு தான் அஞ்சிக்கிறான். அப்போது பழிக்கு என்று நான்காம் வேற்றுமை உருபு தான் வரணும். பழிக்கு அஞ்சினான் என்று நான்காம் வேற்றுமை உருபு வர வேண்டிய இடத்துல பழியின் அஞ்சினான் என்று எண் என்பது ஐந்தாம் வேற்றுமை உருபு இல்லையா? எண் என்பது ஐந்தாம் வேற்றுமை உருபு. இப்போ பழியின் அஞ்சினான் என்ற அந்த வார்த்தையில் பழிக்கு அஞ்சினான் என்று தான் வந்திருக்கணும். ஆனால் பழியின் அஞ்சினான்னு வந்திருக்குது. அப்போ கூ என்கிற நான்காம் வேற்றுமை உருபு வர வேண்டிய இடத்தில் இன் என்ற ஐந்தாம் வேற்றுமை உருபு வருவதனால அது உருபு மயக்கம். ஓர் உருபு வர வேண்டிய இடத்தில் அது வராமல் வேறொரு உருபு மாறி வருவது உருபு மயக்கம் அப்படின்னு பேர். நன்றி.